ॐ श्रीमहागणाधिपतये नमः।
திருக்கழுக்குன்றம் தேசுமுகிப்பேட்டை திருப்பூர் குமரன் நகரில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலயத்தின் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி தேய்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று ஐந்து மணி வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்று புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உகந்த நாள். புத்திமானாக நற்குணங்கள் நிறைந்திருக்க, பகை அகல, அவமானங்கள் இல்லாதிருக்க, புகழ் சந்தோஷம் அதிகரிக்க, பல வகை நஷ்டங்கள் இல்லாதிருக்க, படிப்பில் வெற்றி பெற தினமும் புதன் பகவானை வணங்குவோம். இதோ புதன் பகவானுக்கு உரிய பாடல்.
शुकध्वजाय विद्महे शुकहस्ताय धीमहि तन्नो बुधः प्रचोदयात्।